தந்தூரி சிக்கன், பார்பிக்யூ சிக்கன் இப்படின்னு சிக்கன் வகைகளை நீங்க விரும்பி சாப்பிட்றாளா? இனிமே இதையெல்லாம் நீங்க சாப்பிடும்போது ஒரு விஷயத்தை மிஸ் பண்ண போறீங்க. பெரும்பாலும் இந்த தந்தூரி சிக்கன், பார்பிக்யூ சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு உணவு பிரியர்களுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த Mayonnaise அப்படிங்கிற விஷயம் தான். இந்த மயோனிஸை தயார் செய்யறதுக்கு முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை முட்டை. அதாவது முட்டையை சமைக்காம அப்படியே ஊத்தி வினிகரு, லெமன் ஜூஸ், பூண்டு இதெல்லாம் சேர்த்து தான் இந்த மயோனிஸை செய்வாங்க. இதுல எங்க பிரச்சனை அப்படிங்கறத பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சமைக்காத பச்சை முட்டையை பயன்படுத்தும் போது அதுல சால்மோனல்லா, ஈகோலி இந்த மாதிரி உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸ் அதுல இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா. அது நமக்கு வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே கேரளாவில் ஒரு ஹோட்டல்ல இந்த மாதிரி Mayonnaise சாப்பிட்ட நிறைய பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. இதனால கேரளாவில் மயோனிஸை தடை பண்ணாங்க. இப்போ பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் இதே காரணத்துக்காக கடைகள்ல, ஹோட்டல்கள்ல எல்லாம் இந்த மாதிரி பச்சை முட்டையை பயன்படுத்தி செய்யப்படுற மயோனிஸை தயாரிக்க, சேமிச்சு வைக்க, விற்பனை செய்யலாம் ஓராண்டுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அப்புறம் ஏற்கனவே நம்ம முட்டையை எப்படி சமைக்கணும், கெட்டு போன முட்டையையும் நல்ல முட்டையையும் எப்படி பார்த்தே கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் பத்தி தெளிவா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.